ஐரே, உனக்கு ஜோடி வந்திருக்கு பார். என்ன வாசனை தூள் கலப்புது, வயிற்று வலி சாகல டெய்லி விருந்தா?
சேச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வெறும் உப்புமா வேணுமா? ஏ பாத்து சுடும்.
யோ சுடோன்னு தெரிந்தான குத்தனி
ஐயா நான் தான் சொன்னேனே.
சொன்ன சொன்ன கவனிச்சுக்கிறோம் ஒண்ணு.
நல்ல கூத்து இது. உட்காரு. நான் பஞ்சாபி. பஞ்சாபி எப்படி தமிழ் பேசுறான்னு நினைக்கிறியா? என் பேர் பஞ்சாபிகேசன், பஞ்சாபின்னு கூப்பிடுவா. நீ சார்னு கூப்பிடு, இல்ல ஐயர்னு கூப்பிடு. உன் பேர் என்ன? கிருஷ்ணா. ஆ கிருஷ்ண சுவாமி போட்டிருக்க. உனக்கு சமைக்க தெரியுமா? அப்பா செவிடு இல்ல எனக்கு. இங்க நானே சமைச்சுக்க எனக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் இருக்கு இந்த ஜெயில. ஏன்னா எனக்கு அல்சர், டியோடனல் அல்சர். இங்கிலீஷ் தெரியுமோ இல்லையா? என்ன இதுக்கு முறைச்சா என்ன அர்த்தம்? முழிச்சு பார்த்துட்டு இருந்தா மட்டும் போராது, பேசிடு. என்ன படிச்சிருக்க நீ? பிஏயா?
B S C agriculture.
அப்பா ஊமையும் இல்ல. உனக்கு நல்ல குரல். உனக்கு சங்கீதம் தெரியுமோ? தெரியாதுன்னா ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஏன்னா எனக்கு சங்கீதம் தெரியாது, ஆனா பாடிண்டே இருப்பேன். இந்த உப்புமா சாப்பிடு. இன்னும் ஒரு ட்ரெயின் தான், அப்புறம் நிம்மதியா தூங்கலாம். டுவெல் டு ஃபோர், நாலு மணி நேரம் தூக்கம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரெயின் ஆரம்பிச்சு அருவாட்டுக்கு வாழைப்பழம் அல்சருக்கு நல்லதும்பா. இன்னொரு பழம் இருக்கு, வேணுமா? குழந்தைகள் நினைவா இருக்கு. குழந்தைகள் இருக்கா இல்லையா? எத்தனை? ஒன் கேர்ள் ஒன் பாய், சரிதானா? எனக்கு ஒரே பொண்ணு. பையனுக்கு ட்ரை பண்றதுக்குள்ள ஆம்பளையா மேலோகம் போய் சேர்ந்துட்டா புண்ணியவதி. உன் ஒய்ஃப் என்ன பண்றா?
சர்தா, நீயும் நம்ம கேஸா? ஆமா, ஆத்துல குழந்தைகளை கவனிச்சுக்கிறதுக்கு யாராவது இருக்காளோ இல்லையா? நல்ல வேளை. ஆமா, ஐபிசி ஃபோர் டுவெண்ட்டின்னு போட்டிருக்க, பணத்தை என்ன பண்ண?
இந்த பாருங்க, நான் திருடன் இல்ல, முட்டாள். எல்லார் மாதிரி வசதியா இருக்க ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். நீங்க யாரு என்னன்னு நான் கேட்கலையே, நீங்களும் கேட்காதீங்க.
சரிப்பா சரிப்பா, நான் கேட்கல. ம், நான் என் கதையை சொல்லிடுறேன். நான் ஒரு வக்கீல் குமாஸ்தா, என் கேஸ் தெப்ட். ஆனா நான் திருடல.
Good night.
Okay okay, Krishnaraman தூங்கு, இல்ல கிருஷ்ணசாமின்னே தூங்கு. முக்தா முகுர் விதததி வதனே முராரே பிரேமத்ரபா பிரணிஹிதானி கதாகதானி மாதா திருஷோர் மதுகரீவ மகோத்பலேயா சாமேஸ்ரீயம் திசது. Good morning. என்ன ட்ரெயின் டிஸ்டர்ப் பண்ணி எடுத்தா? இல்ல என்னோட மந்திரம் டிஸ்டர்ப் பண்ணி எடுத்தா? இது கனகதாரா ஸ்தோத்திரம், பொன் மழை. ஆமா, டெய்லி சொன்னா கூரையை பிச்சுட்டு தங்கமா கொட்டும். ஆமா, நம்பிக்கையோடு சொன்னா பணம் கொட்டும்.
உங்களுக்கு கொட்டி இருக்கா?
ம், பணமும் கொட்டித்து தேளும் கொட்டித்து. மூணு லட்சம் ரூபாய் கோர்ட்ல கட்ட சொல்லி நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். என்னோட வக்கீல் என்கிட்ட கொடுத்தார். அதை நான் எடுத்துட்டு போயிட்டு இருந்த போது ட்ரெயின்ல எவனோ ஒரு மகாபாவே அதை பொட்டியோடு அடிச்சுன்னு போயிட்டான். இதை நான் வக்கீல்கிட்ட சொன்ன போது அவர் அதை நம்பணுமே நம்பல. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார். போலீஸ் வந்து என் கையில விலங்க மாட்டிடுத்து. அந்த நேரத்துல என் பொண்ணுக்கு என் மருமானோட கல்யாணம் நிச்சயம் பண்ணிருந்தேன். அதை நன்னி கெட்ட மருமா ஜெயிலுக்கு போனவனோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். உனக்கு தெரியும் இல்லையா? அதனால கல்யாணமே நின்னு போச்சு. அதுவும் உனக்கு தெரியும் இல்லையா? இல்லையா? என்ன நம்பிட்டு சிரிப்பு? நீ நாஸ்திகன் இல்லையே? என்ன ஏதாவது பதில் சொன்னதானே தேவையில்லை. உண்டு இல்லைன்னு சொல்லு.
உண்டு இல்ல. நான் எதுவா இருந்தா சௌரியப்படும் சொல்லுங்க, அதுவா இருந்துட்டு போறேன்.
ரெண்டும் கட்டான் கேசா? தினம் ஸ்ரத்தையா சுவாமி கும்பிட்டு இருந்தேன்னா இங்க வந்திருக்க மாட்டேன் நீ. இல்ல இல்ல, நான் ஏன் இங்க வந்தேன்னா அது வந்து பகவான் வந்து இந்த இது போட நாஸ்திகம் பேசுறான், நாஸ்திகம். கீதேவதேதி கருடத்வஜ சுந்தரீதி சாகம்பரீதி சசிசேகர வல்லபேதி சிருஷ்டி.
சூப்பரண்டு கூப்பிட்டாராம், பார்த்துட்டு வரேன்.
ம்.
ஏய் ஏய்,
எல்லாரும் எங்க போறாங்க?
கிருஷ்ணா வா, நம்ம போயிடலாம்.
எங்க
நீ வா, ஏன் சொல்றேன், வந்துரு, இல்லைன்னா ரெமிஷன் கட் ஆயிடும்.
எங்க ரமேஷ் அண்ணா
அது அப்புறம் சொல்றேன், நீ நீ வா சொல்றேன், நீ வாடா.
எங்க?
என்ன
ஐயோ ஐயரே ஐயரே, ஒரு ஆளை போட்டு விடுங்க. அது
ஏப்பா என்ன போக, ஒண்ணுமே தெரியல, கண்ணெல்லாம் கரிக்கிறது. கிருஷ்ணா கிருஷ்ணா
என்ன இங்க சத்தம்?
எந்திரி
என்னடா இங்க கலாட்டா?
நீ போயா போயா.
ஐயா.
என்னடா என்னடா இது எல்லாம் அப்படி இறச்சி கிடக்குது?
ஐயா இவரு
ஒன்னும் இல்லைங்க, நான் சோறு எடுக்கிறப்போ இவர் மேல வந்து மோதிட்டாரு. நான் கீழே வழுக்கி விழுந்துட்டேன். சோறுலாம் கொட்டி போச்சுங்க.
ஏ என்
டேய் போடா, போய் மூஞ்சி கழுவு, போ போடா. என்னடா அது அரசாங்க படத்தெல்லாம் அப்படி வீண் அடிக்கிறீங்க?
இல்லைங்க ஐயா, அவரை
பேசாத, போய் எல்லாத்தையும் கழுவி விடுறா, போடாடா. திருந்தாத ஜென்மம்.
போ. ஆ போ, வரிசையா வாங்கப்பா. ஆ போயா. ஆ போ போ.
இதெல்லாம் இங்க எழுதாத சட்டம். எதுதான் ரெமிஷன் கரெக்ட். ரெமிஷன் தெரியுமோ? உன் தண்டனை காலத்துல பாதி அனுபவிச்சா போறோம். உனக்கு நாலு வருஷம் இல்லையோ, ரெண்டு வருஷத்துலயே முடிஞ்சு போயிடும். காந்தி பிறந்த நாள், சிஎம் பிறந்த நாள், இதுல எல்லாம் கொஞ்சம் ரெமிஷன் கிடைக்கும்.
பார்த்து.
அப்புறம் ஜெயிலர் கருணையும் இப்ப வந்து சண்டை போட்டான இந்த துலுக்கான கருணையும் இருந்தா முப்பது பர்சன்ட் தண்டனையோட வெளியில போயிடலாம். ஆமா, அதனால எதுலையும் தலையிடாம வாயையும் அத்தையும் பொத்திண்டு தேமேன்னு இருக்கணும்.
ஓஹோ,
ஆமா,
அது எப்படி சார் இருக்க முடியும்? எதுக்கு இருக்கணும்னு கேட்கிறேன்.
இந்த
ரொம்ப அநியாயமா இருக்கு சார்.
நமக்கு எதுக்கு இதெல்லாம் கிருஷ்ணா?
அடிச்சதுல அந்த ஆளுக்கு பொட்டுன்னு உயிர் போயிருந்ததுன்னா அப்ப இதெல்லாம் யாராவது ஒருத்தர் நியாயம்னு கே
யாரா அது வழியில உக்காந்து இருக்கு?
வந்துட்டோம்.
நான் ஐரே, உன் சிஷ்ய பிள்ளைக்கு ஈவு இறக்கம் மனிதாபிமானம் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. பேரு என்ன? மகாத்மா காந்தியா?
இல்ல கிருஷ்ணசாமி.
நான் ஐரே, ரூம்ல சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு உனக்கு கொழுப்பு ஜாஸ்தியாகி போச்சு. அந்த கொழுப்பு உன் சிஷ்ய பிள்ளைங்க தொத்திக்கிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்.
ரொம்ப ஒல்லியா இருக்க, சாப்பிடு போ.
ஐயரை என்ன நான் எச்சி வைக்கல, நீங்க சாப்பிடுங்க.
இல்ல இல்ல,
தோடா ஹீரோ
எனக்கு அல்சர், சாப்பிடல எனக்கு.
சாப்பிட்றது ஐயர, எங்க வைக்கணுமோ அங்க வைக்கிறோம், சாப்பிடு.
சிசு, என்னது இது?
ஏய், யாரும் இங்க சகோதர பாச காட்டாதீங்க. ஒரு நாள் சாப்பிடலாம் ஐயர் ஒன்னையும் ஒல்லியாயிட மாட்டார்.
என்னது இது?
சரி இருங்க ஐயரே, நான் போய் ஏதாவது சாப்பிட கிடைக்குதான்னு பார்த்து. இது வார்டன், வார்டன்.
ஒன்னும் பிரயோஜனம் இல்லை கிருஷ்ணா. துலுக்கானமா கொக்கா என்ன வதைக்கணும் தீர்மானம் பண்ணிட்டான், விடுவனா? முடியலையே முடியலையே, என்ன வலி என்ன வலி, இது இது கிருஷ்ணா கிருஷ்ணா, என்ன அப்பா அப்பா கிருஷ்ணா, வயத்து வலி தாங்க முடியும்.
ஐயரே, என்ன ஐயரே, என்ன இது? என்ன ஐயர்? ஐயோ ஐயா ஐயா ஐயா, யாராவது வாங்களா, ஐயருக்கு உடம்பு சரியில்லைங்க.
அதெல்லாம் நடக்காது, பகவான பிரார்த்தனை பண்ணிக்க, அதுதான் ஒரே வழி.
ஐயா ஐயா சார், ஐயா யாராவது வாங்க, ஐயருக்கு உடம்பு முடியலைங்க, வாங்க வாங்க.
கிருஷ்ணா வேண்டாம், நீ கிருஷ்ணா அடிக்காத அடிக்காத, ஐயோ அவனை அடிக்காத அடிக்காத. கிருஷ்ணா ஒரு குண்டா
ஒண்ணும் இல்லை ஐயரே, நீங்க படுங்க. நீங்க
ஐயோ ஐயோ, என்ன கொடுமை இது.
ஏய் கேட்டு துற.
மார்னிங் சார்.
ஆ, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? யாருக்கும் ஒன்றும் குறை இல்லையே? ஏதாவது குறை இருந்தா தைரியமா கை தூக்கலாம், ஒன்றும் பயப்பட வேணாம். என்ன என்னய்யா?
ஒன்றும் இல்லை, ஐயருக்கு உடம்பு சரியில்லை அதானே?
அது ஒண்ணும் இல்லைங்கய்யா, நேத்து ஐயருக்கு சோறு கொடுக்காம பட்டி போட்டாங்க ஐயா.
இல்ல சொல்லாதே.
அவர் வச்சிருந்த சோறையும் எடுத்து கக்கூசில கொட்டிட்டாங்க. அவர் ராத்திரியெல்லாம் வயிற்று வலியால ரொம்ப அவஸ்தைப்பட்டாரு. மருந்து வேணும்னு கேட்டதுக்கு என்னையும் அது பரவாயில்லைங்க, அவரை அடிச்சு அவர் உயிர்.
இப்ப பரவாயில்ல, செத்த தேவையில்ல.
என்னடா ரெமிஷன் கட் பண்ணுமா கழுத? இன்னும் ஆறு வருஷம் தான் இருக்கு. ரெமிஷன் கட் பண்ணா எட்டு வருஷம் ஆகும், ஞாபகம் வச்சுக்க. ஆமா, ஒழுங்கா தானே இருந்த, என்னாச்சு உனக்கு?
இல்லைங்க ஐயா, எனக்கு விஷயமே தெரியாது, சும்மா தான் கரெக்டாக பண்றான்னு நினச்சி.
சீ சீ.
இல்லைங்க, அவனுக்கும் தகர.
எருதராஜ், அவனை வைத்தியம் பார்க்க ஏற்பாடு பண்ணு.
Yes sir. சரி சார்,
ஏய் ஏய் உட்காரியா,
சார்.
வாங்க.
நீ வாயன் கூட. உனக்கா நான் மேல இடத்துல எழுதி போட்டு உன் தண்டனை குறைக்கிறதுக்கா என்ன பாடுபட்டு இருக்க ராஸ்கல்? நீ பாட்டு உன் இஷ்டப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க.
ஆ, எல்லாரும் எந்திரிங்க.
ஆ ஆ இந்த துலுக்கானத்தை எதிர்த்து பேசலான்றத இன்னையோட மறந்துடு, புரியுதா? இங்க காக்கி சட்டை இல்லடா, இந்த வெள்ளை சட்டை வச்சதுதான் சட்டம், தெரியுதா? உனக்கு உயிர் மேல ஆசை இருந்துச்சுன்னா மரியாதையா எங்க சட்டத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ. இப்போ வெளியே வந்ததும் என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. நீ என்ன சொல்ல தெரியுமா? வழிக்கு வந்துட்டேன்னு சொல்லணும். அதான் எங்க சம்பிரதாயம், சட்டம். தெரியுதா? தெரிதாடா? தெரிஞ்சிச்சுன்னு சொல்லண்டா.
என்னடா தகராறுங்க? என்னையாச்சு? என்னடா ஆச்சு? கேக்குறேன்ல, ஏன்டா முழிக்கிற?
வழுக்கி விழுந்துட்டேன்.
என்னது?
வழுக்கி விழுந்துட்டேன்.
சரி சரி போ.